Vijay Sethupathi தொகுத்து வழங்கும் பிக்பாஸ் சீசனோட போட்டியாளர்கள் லிஸ்ட்டை இப்ப நம்ம பார்க்கலாம். அதுல முதல்ல இருக்குது ரவீந்தர். இவர் சினிமா தயாரிப்பாளர். அப்புறம் பிக் பாஸோட ஒவ்வொரு சீசனையும் தொடர்ந்து ரிவ்யூ செஞ்சு வந்தவர். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் டிவி நடிகை மகாலட்சுமியை திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க. அடுத்தது நடிகர் ரஞ்சித். பாண்டவர் பூமி, மறுமலர்ச்சி விட்ட படங்கள் நடிச்ச இவர் இப்ப சீரியல்ல தலை கட்டு வராரு. அடிக்கடி பொதுவெளியில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி விமர்சனங்களையும் சந்திச்சுட்டு வருவார். அடுத்தது அர்ணவ். இவர் செல்லம்மா செயல் மூலியமா மக்கள் மத்தியில பிரபலமானவர். இவருக்கும் இவருடைய மனைவி திவ்யாவுக்கும் சில ஆண்டுகள் முன் தான் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த பிரச்சனையில கைதாகி சிறைக்கு வரைக்கும் போயிட்டு வந்தாரு. அடுத்தது அருண். பாரதி கண்ணம்மா செயல் மூலியமா பிரபலமானவர் தான் அருண். இவரும் Bigg Boss season seven title winner அர்ச்சனாவும் காதலிப்பதா சோசியல் மீடியால தகவலும் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது தீபக். ஆரம்பத்துல ஆங்கரா மீடியாவுக்கு வந்தவர். இப்ப சீரியல் பக்கம் நகர்ந்தவர். தென்றல் தொடங்கி சமீபத்துல முடிவடைந்த தமிழும் சரஸ்வதி போன்ற சீரியலையும் நடிச்சிருக்காரு. அடுத்தது பால் டப்பா. இவருடைய ஒரிஜினல் பெயர் அனிஷ். சினிமா ஆடியோ லான்ச்சை கூப்பிட்டால் வர மறுக்கிறார் என்ற குற்றச்சாட்டுக்கு சமீபத்துல ஆளான ரேப் பாடகர் தான் இவர். மியூசிக் கேட்டகரியில நிகழ்ச்சிக்கு செல்கிறார்னு சொல்றாங்க. அடுத்தது கோகுல்நாத். மானாட மேடா நிகழ்ச்சி மூலியமா ரொம்பவே பிரபலமானவர். நடன பள்ளி நடத்தி கொண்டு சினிமா தேடல்னு இருக்கிற இவர் சமீபத்துல விக்ரம் படத்துல நடிச்சிருந்தாரு. அடுத்தது விஜய் விஷால். ஆங்கரிங் சீரியல்னு சின்னத்தில ரொம்பவே பிரபலமான இவர் குக் வித் கோமாளி ஷோலையும் பங்கேற்றிருந்தார். அடுத்தது நடிகர் சந்தோஷ் பிரதாப். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இந்த படத்துல அறிமுகமான இவர் சார்பட்டா பரம்பரை மூலியமா மக்கள் மத்தியில பரம பிரபலமானார். இவர் டிவி நிகழ்ச்சியான குக் வித் கோமாளி ஷோலையும் பங்கேற்றிருந்தார். அடுத்தது ஜாக்லின். இவர் ஒரு விஜய் டிவி தொகுப்பாளர் தாங்க. கோலமாவு கோகிலா விட்ட சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவருடைய சிரிப்புக்கே தனி ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்தது பவித்ரா ஜனனி. இவங்க சீரியல் நடிகை தான். தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. அடுத்தது சச்சனா. குழந்தை நட்சத்திரம் தொடங்கி சீரியல், சினிமானு நடிப்புல கவனம் செலுத்தி வராங்க. மகாராஜா படத்துல விஜய் சேதுபதியின் மகளாவும் நடிச்சிருப்பாங்க. அடுத்தது சுனிதா கோகை. ஜோடி, குக் வித் கோமாளி போன்ற ரியாலிட்டி ஷோ மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் சுனிதா கோகை. இவங்க ஒரு சிறந்த டான்சரும் கூட. அடுத்தது அன்ஷிதா. இவங்களும் செல்லம்மா சீரியல்ல அர்ணவுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இவரால தான் அர்ணவுக்கும் அவரது மனைவிக்குமே பிரச்சனை உருவானதாகவும் சோசியல் மீடியா தகவல் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது தர்ஷா குப்தா. இவங்க ஒரு சீரியல் நடிகை தாங்க. குக் வித் கோமாளி ஷோலையும் பங்கேற்றிருக்காங்க. அடிக்கடி போட்டோ ஷூட் செய்து சமூகத்துல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. அடுத்தது ஷாலின் ஜோயா. கேரளாவில இருந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தவங்க தான் இந்த Shalin Joya. Cook with Comali season ஃபைவ்லையும் பங்கேற்றிருந்தாங்க. இவங்களும் இவங்களும் டிடிஎஃப் வாசனும் காதலிச்சுட்டு வரதாகவும் சொல்லப்படுது. அடுத்தது சௌந்தர்யா நஞ்சண்டன். இவங்க ஒரு மாடலுங்க. தர்பார், ஆதித்யா வர்மா விட்ட சில படங்களும் நடிச்சிருக்காங்க. அடுத்தது ஐஸ்வர்யா. நடிகை லக்ஷ்மியின் மகள். ஆறு உள்ளிட்ட சில படங்கள்ல இவங்க கேரக்டர் ரொம்பவே கவனம் பெற்றுச்சு. இந்த லிஸ்ட்ல இடம்பெற்ற போட்டியாளர்கள் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கன்ஃபார்ம் தாங்க. இதுல ஒரு சிலர் விட்டு போகலாம், ஒரு சிலர் புதுசா வர வாய்ப்பு இருக்கு. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பிக்பாஸ் சீசன் எட்டுக்கு நீங்க ஆவலோட இருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.